ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சாட்டர்டே vlog. அன்றைக்கி காலையில் கொஞ்சம் உடம்பு வந்து முடியல. நான் காலையில் எழுந்திருக்கவே இல்லை. சாதனப்பா வந்து அவங்களே சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு கிளம்புனதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் நான் வந்து எழுந்துச்சி வெளியில் வந்தேன். பால் எடுக்கலான்ட்டு கீழே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய இரும்புலாம் எடுப்பாங்க இல்லைங்களா, அந்த வண்டி வந்தது. ரொம்ப நாளாகவே மேலே அந்த கட்டிலெலாம் கிடக்குது, அது போடணும் போடணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன். நான் அந்த சத்தம் கேட்டு வெளியில் வரத்துக்குள்ளே வண்டி போயிடும். இன்றைக்கி கீழே இறங்கி நிற்கும் போது வண்டி வந்ததுனால நிற்க வச்சுட்டேன். எப்போதுமே மேக்ஸிமம் ஒரு 5:30 6 மணிக்குள்ளே வந்து எழுஞ்சிருவேன். 5:30 மணி அலாரம் வைப்பேன். எழுஞ்சி பார்த்து முடியல, உடம்பு ரொம்ப வலியாக இருந்தது, ஒரு மாதிரி தலையும் வலிக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் ஏஞ்சி எனக்கு முன்னாடி சாதனப்பா ஏஞ்சிருவாங்க. அப்புறம் ஏஞ்சி வந்து இன்றைக்கி முடியல, நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு திருப்பி போய் படுத்துட்டேன். அப்புறம் அவங்க வந்து சமையல் பண்ணி வச்சுட்டு அவங்களும் சாப்பிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த கட்டில் வந்து பழைய கட்டில் தான், இது வீணாக போனதுனால தான் இப்போ புதுசாக வந்து நான் வாங்கியிருந்தேன். இது மேலே கொஞ்ச நாள் வந்து போட்டு வச்சுருந்தேன். எங்கள் சில்கி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டில் மேலே பழைய பெட்டு வந்து போட்டு வச்சுருந்தேன். அதை தான் நல்லா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது மேலே இருந்த வரைக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டுடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா மேலே கொஞ்சம் அடப்பாஞ்சரமாக இருக்குது, பார்க்கவும் அசிங்கமாக இருக்குதுங்கிறனால சரி இன்றைக்கி போட்டுடலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன். இது நடுவில் அந்த ப்ளைவுட்டை மட்டும் வந்து எடுத்துக்க மாட்டாங்க, இரும்பு மட்டும் தான் எடுத்துப்பேன்னு சொல்லிட்டாங்க. நான் அப்போவே வந்து கொஞ்சம் யோசித்தேங்க, அந்த ப்ளைவுட்லாம் எடுத்துட்டதுக்கப்புறம் பெருசாக இருக்குமே, அது எப்படி வெயிட் போடுவாங்கன்னு கூட நான் யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். இது எனக்கு இந்த புத்தியில் ஏறவே இல்லை. அதெல்லாம் வந்து தனியாக வந்து உடச்சிட்டு தான் போடுவாங்கன்னு அப்போ எனக்கு யோசனையே இல்லை. எல்லாம் சளி சளியாக வந்து உடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வெயிட் போட்டாங்க. இது கல்யாணம் ஆகி சாதனா பிறந்ததுக்கப்புறம் தான் இந்த கட்டில் வந்து வாங்கினேன். அப்போ சரவணா ஸ்டோரில் டி நகர் போய் வாங்கிட்டு வந்தேன். 5000 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். இப்போ வெயிட் போட்டதில் ஒரு 500 ரூபா கூட வரலங்க. அந்த ரெண்டு கட்டிலுமே வந்து போட்டுமே ஒரு 350 ரூபா தான் வந்தது. இந்த கட்டில் போடுறதுக்கு வந்து மனசே இல்லைங்க. ஏன்னா இது வந்து சாதாரண வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இது வந்து வாங்கினது. கொஞ்ச நாள் இது வந்து மேலே போட்டுமே வந்து யூஸ் பண்ணிட்டு தான் வந்து இருந்தோம். இப்போ ரொம்ப வந்து இந்த மழையில் பனியில் கிடந்து ரொம்ப வீணாக போயிடுச்சு, துருப்பிடிச்சி போயிடுச்சு. சைட்லலாம் ஒரு மாதிரி கிழிக்கிற மாதிரி இருக்கிறதுனால சரி இதையும் கையோடு போட்டுடலான்ட்டு முடிவு பண்ணிவிட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அப்படியே எடுத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அந்த நரம்பு அந்த ஒயரெல்லாம் கட் பண்ணிட்டு தான் எடுத்துப்பேன்னு சொல்லிட்டாங்க. இதையும் வந்து எடுத்துகிட்டு சல்லி சல்லியாக வந்து நொறுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா எடை போட்டாங்க. பாவம் தானே, அந்த ரெண்டு கட்லையும் வந்து அந்த இரும்புலாம் தனித்தனியாக எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கையில் 2 வாட்டி வந்து கிழிச்சிச்சு, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
பாத்துங்கண்ணா.
அது ரெண்டுத்தையும் போட்டுட்டு மேலே வரத்துக்கு 9 மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா நான் எதுவுமே வந்து செய்யவே இல்லைங்க. இப்போ தான் ஏஞ்சி வந்து காஃபி தான் போட்டு குடிக்க போகிறேன். நைட்டு விளக்கி வச்ச பாத்திரத்தை கூட எடுத்து வைக்கல. சரி காலையில் சமைக்கும் போது எடுத்து வைக்கலான்ட்டு எடுத்து வைக்கல.
கொஞ்சம் வந்து டயர்டாக இருந்ததுனால எழுந்திருக்கவே சுத்தமாக எழுந்திருக்கவே தான் முடியல. அவங்க சாதனாப்பா அவங்களே வந்து சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பீன்ஸ் பொரியல் பண்ணி அதிலே சாதம் போட்டு கலரிக்கிட்டாங்க. ஒரு பாக்கெட் தயிர் வாங்கி வந்து வச்சுருக்கிறாங்க. சாதம் கொஞ்சம் இருக்குது, காலையில் சாப்பாடு சாப்பிட்டுக்கோங்க, மதியம் வேறு எதனா செஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டாங்க. இதுமாரி அப்பப்போ சின்ன சின்ன ஹெல்ப்லாம் வந்து பண்ணுவாங்கங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட்டும் பண்ணிப்பாங்க.
அது என்ன மண்டே மண்டே ஆட்டுறது?
அதுவா வேற நிக்கல சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க வேலைன்னு இன்னைக்கு? இல்லை, எதுக்கு அது மாரி பண்ணுறாங்க மண்டே ஆட்டுறது?
எப்படிதான் பண்ணாங்க? டேஸ்ட்டுக்கு அப்படிதான்.
எப்படி ஆட்டணும்? இப்போ டிஷர்ட் ஒன்று போடுவா, மேலே போகலாம். மேலே போயிட்டு துணி துவைச்சிட்டு வரலாம். டிஷர்ட் ஒன்று போட்டு வா. வெயிலாக இருக்குல்ல, அப்புறம் சுடும் மேலே போ.
அப்ப எனக்கு ஃபோன் கொடுக்கலாம்?
நான் தரேன் போ.
கொடுப்பீங்களா? ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.
வெற்றிக்குட்டி எப்போதுமே கொஞ்சம் சீக்கிரமாக வந்து எழுந்திருவான். லீவ் நாளில் கூட வந்து சீக்கிரம் தான் எழுந்திருப்பான். ஆனால் சாதனா லீவ் நாளில் கொஞ்சம் எப்போதுமே லேட்டாக தான் எழுந்திருப்பான்.
Good morning. சாப்பிட விடிஞ்சிடுச்சு. ஏஞ்சிக்கலாம்.
மணி 9 ஏந்திரு.
கொஞ்சம் ஏஞ்சிக்காலோ? சரி,
தத்தெல்லாம் கூடாது, பேடு.
நான் வேணாம்னு சொன்னேனே.
லீவ் நாட்களில் மட்டும் நான் வந்து எழுப்ப மாட்டேங்க, எனக்கே பார்க்க கஷ்டமாக இருக்கும். மற்ற நாட்கள்லாம் வந்து அறக்க பறக்க ஏஞ்சி சாப்பிட்டோமா சாப்பிடலன்னு ஓடிடுதுங்க, ரெஸ்ட்டே இல்லை. லீவ் நாள் வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் தூங்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுறது. அப்புறம் அவளை வந்து எழுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா காஃபி போட்டு எடுத்துகிட்டு மேலே வந்துட்டேன். நைட்டே வந்து துணியை ஊற வச்சுட்டேன். காலையில் சாதனாப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொல்லான்ட்டு தான் சொல்லிட்டு நிறைய வந்து ஊற வச்சுட்டேங்க. ஆனால் என்னாலவே சுத்தமாக எழுந்திருக்கவே முடியல. சரி அப்புறம் அவங்க சமையல் பண்ணிட்டாங்க. துணி வரைக்கும் துவைக்க சொல்ல முடியாது, டைம் இருக்காதுங்கிறனால சரி நான் பொறுமையாக பார்த்துக்கிறேன் நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டேன். பார்த்திங்கன்னா அந்த கட்டில் அந்த நடுவில் இருந்த அந்த ப்ளைவுட் மட்டும் அப்படியே கிடக்குது. இந்த சின்ன கட்டில் இருந்த மேலே போட்டிருந்த அந்த ப்ளைவுட் அப்படியே தான் இருக்குது. மீதை வந்து உடச்சிட்டு அடுப்புக்கு தான் வந்து எரிய விடணும். லாஸ்ட் இயரே வந்து பார்த்திங்கன்னா சம்மரில் வந்து அடுப்பு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன், மண் அடுப்பு. மேலே வந்து எதனா சமையல் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆசையாக வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். ஆனால் ஒரு நாள் கூட வந்து செய்யவே இல்லை. இந்த ப்ளைவுட்லாம் அதுக்கு தான் வந்து யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
சைக்கிள் ஓட்டு. அம்மா காஃபி ஆற்றி தரேன். அம்மா துணி துவைக்கிற வரைக்கும் அம்மா கூடயே இரு. அப்போ தான் நீ கேட்குறத ஆர்டர் பண்ணி தருவேன். ஓகேவா? ஆ குளிச்சிடுறியா? எங்கே எங்கே
ஆ
இங்கே குளிக்கிறியா? ஆ
உனக்கு எனக்கு நான் எங்க குளிக்கணும்னு சொல்லுங்க, நான் குளிக்கிறேன்.
நீ இங்கே குளிச்சிக்கலாம் சரியா? ஆ ப்ரஷ் பண்ணியா காலைல டாடி கூட? ஏன் பண்ணலை?
நான்
சரி.
எப்போதும் சனிக்கிழமை அன்றைக்கி காலையில் வந்து சமையல் முடிஞ்சதுக்கப்புறமா சாப்பாடு கொஞ்சமாக அது கூட வந்து எள், காஞ்ச திராட்சை இருந்தால் அது, தயிர் இருந்தால் அது மூணுமே கலந்து கொண்டு வந்து இங்கே மேலே வச்சுட்டு போயிடுவாங்க காக்காவுக்கு சாப்பாடு. ரெகுலராக டெய்லியுமே சாப்பாடு தான் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பிஸ்கட்டு வந்து போட்டுட்டு இருக்கனால வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் இப்போ சாப்பாடு வந்து வைப்பாங்க. அப்படியே சில்கிக்கே வந்து பிஸ்கட் கொடுத்துட்டு போயிடுவாங்க. காக்கா சாப்பிட உட்காந்ததை தான் எங்கள் வெற்றிக்குட்டி விரட்டி விட்டுட்டான்.
இந்த மாப்பு வந்து நல்லா வந்து அலசிட்டு போகணுன்னு சொல்லிட்டு நேற்று கொண்டு வந்து வச்சேங்க. நைட்டு வந்து அலசுறதுக்கு மறந்துட்டேன். சரி இப்போ துணி துவைச்சிட்டு இது வந்து கையோட வந்து அலசி போடணும். துணி அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு கொஞ்சம் நிறையவே வந்து ஊற வச்சுட்டேங்க. அதான் வந்து முடியல, எனக்கும் வந்து எழுந்திருக்க முடியல, அவங்களுக்கும் டைம் இல்லை. சரி நைட்டு ஊற வச்ச துணி இனிமேல் சாயங்காலம் வரைக்கும் அவங்க வர வரைக்கும்லாம் வந்து வெயிட் பண்ண முடியாது. சரி முடியுதோ முடியலையோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு துவைச்சி போட்டு காய வச்சுட்டு போயிடலாமேன்ட்டு மேலே வந்துட்டேன். சாப்பிட்ட வேலைக்கு ஆகாது, அதனால் ஒரு காஃபி மட்டும் போட்டு குடிச்சிட்டு துணி துவைக்கிறதுக்கு வந்துட்டேன். வாஷிங் மிஷின் வந்து கண்டிப்பாக இந்த மாதம் வாங்கலான்னு பிளானில் தாங்க இருக்கிறேன். கண்டிப்பாக வாங்கிட்டு வந்தால் வந்து நினைக்கிறேன். நிறைய சிஸ்டர் ஏன் வந்து கையால் துவைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. வாஷிங் மிஷின் ரிப்பேரில் இருக்குது. என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். அதை சரி பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு 5000லேருந்து 6000 ரூபா ஆகும். அது சரி பண்ணாலும் கேரண்டி கிடையாதுன்னு வந்து சொல்லிட்டாங்க. சரிம்மா அதுக்கு புதுசாகவே வாங்கிட்டு போயிடலாமே அப்படின்னு பிளானில் தான் இவ்வளோ நாளாக வந்து நான் கையில் துணி துவைச்சிட்ருக்கேன். கையில் துவைக்கிறதுக்கு எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. நம்மளுக்கு இங்கே மேலே வந்து நல்லா வாட்டமாக வந்து இருக்குது. அதனால் வந்து கையில் தான் வந்து துவைச்சிட்ருக்கிறேன். என்ன ஒன்று துவைச்சதுக்கப்புறம் வந்து உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அன்றைக்கி டே ஃபுல்லாகவே கொஞ்சம் உடம்பு வந்து டல்லாக தான் இருக்குது. எப்படி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் வந்து வாங்கிடுவேன். துணி துவைச்சதுக்கப்புறமா கடைசியாக வந்து அந்த மாப்பையும் வந்து நல்லா அலசிட்ருக்கேன். எப்போதுமே வந்து மாப்பு போட்டதுக்கப்புறமா இதுமாரி வந்து நல்லா கொஞ்சம் பவுட்ரு தண்ணியில் நல்லா அலசிட்டு கொஞ்சம் தண்ணி நல்லா தெளிவாக வர அளவுக்கு அந்தமாரி வந்து அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கும். அதை விட முக்கியம் வந்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் எந்த ஒரு ஸ்மெல்லும் வந்து இல்லாமல் இருக்கும். நீங்கள் இது கூடவே வேணால் வந்து கம்ஃபோர்ட்டு அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக டெட்டால் கூட நீங்கள் கலந்துட்டு வந்து நல்லா வந்து புழிஞ்சிட்டு காய வச்சுக்கோங்க. நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு வந்து அந்த மாப்பால் ஃபஸ்ட்டு வெறும் தண்ணியில் வந்து ஃபுல்லாக வீடை தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நல்லா மாப்பை அலசிட்டு கொஞ்சமாக கம்ஃபோர்ட்டு, அதுக்கப்புறமா டெட்டால் இருந்தால் சேர்த்துப்பேன், இல்லாட்டா வெறும் கம்ஃபோர்ட்டு கொஞ்சமாக கல் உப்பு வந்து கலந்துட்டு நான் வந்து மாப்பு போட்டுக்கிறது. கடைசி இதுமாரி வந்து நல்லா அலசிக்கிறது. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா கீழே வந்து மீன்காரங்க வந்திருந்தாங்க. பின்னாடி வீட்டில் இருக்கலாம் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. கோலா மீனுன்னு நினைக்கிறேன். பெரிய பெரிய மீனாக வந்து இருந்ததுங்க. 300 ரூவா, 400 ரூவா, 500 ரூவான்னு ரேட் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கோலா மீன், அப்புறம் நெத்திலி மீன் வாங்கிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதையும் வாங்கிட்டு இருந்தாங்க. பார்க்கும்போது ஆசையாக இருந்ததுங்க. வாங்கி மீன் குழம்பு வச்சு சாப்பிடணும் தான் ஆசையாக இருந்தது. என்னால் உடம்பு டயர்டாக இருந்தது. வாங்கினா நாம தான் க்ளீன் பண்ணணும். அவங்க க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க. நம்ம தான் வந்து க்ளீன் பண்ணணும். வேலைக்கு ஆகாது. இருந்தாலும் வந்து வாய் நம்ம நம்மன்னு இருக்குது, வாங்கி சாப்பிடணும் போல தான் ஆசையாக இருந்தது. வேலைக்கு ஆகாதுன்ட்டு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து துணியை காய வச்சுட்டு கீழே வந்துட்டேன்.
அம்மா, லாவானா என்னன்னு தெரியுமா?
லாவாவா? லாவானா என்ன எனக்கு தெரியலையே, நீங்களே சொல்லுங்க.
தெரியலையா?
தெரியலையே.
லாவான்னு ஒரு குழம்பு இருக்கு.
குழம்பா?
ஆ.
சாப்பாட்டுக்கு போட்டுக்கிறதா?
இல்ல, நெருப்பு மாதிரியே ஒரு குழம்பு.
ஆ,
நெருப்பு.
நெருப்பு குழம்பா?
ஆ.
சாப்பாடு ஊற்றி சாப்பிடலாமா?
இல்ல, வாய் இருக்கும், எரிச்சிடும்.
ஆ, வாய் எரிஞ்சிருமாடி.
ம்.
யார் சொல்லி கொடுத்தா லாவானா நெருப்பு குழம்புன்னு?
அதுவா சீக்கிரம் சொல்ல நான் பார்த்தேன்.
பொம்மை படத்துல பாத்தியடி?
ஆ.
பொம்மை படத்தை பார்த்து நிறைய கத்துக்கிறியடி செல்லம்.
ம்.
ஏய், எரிமலை குழம்பு அதான் சாப்பாட்டுக்கு போட்டுக்க முடியாது.
எரிமலை குழம்பு.
அது பேர் என்ன இங்கிலீஷில்?
லாவா.
லாவா. Super super. செல்லம் அழகாக வந்து கற்றுக்குது பொம்மை படம் பார்த்து. சூப்பர் டீச்சர்ல. ஸ்கூலில் சொல்லி தரலையா அது?
ம்ஹும்.
நீ பொம்மை படம் பார்த்து தான் கற்றுக்கிட்டே இதெல்லாம்.
ஆமா, இங்கிலீஷும் எனக்கு தெரியும்.
இங்கிலீஷில் என்ன தெரியும்?
அதுவா, எல்லா இடமும் தெரியும் இங்கிலீஷ்ல.
ம், என்ன எல்லா இதுவும் தெரியும் சொல்லுங்க எனக்கு. போலாமா? போய் குளி போ. டிஷர்ட்டை கழட்டிட்டு குளி போங்க. அம்மா ஜட்டியோட குளி
ஜட்டி கழுத்து வேணுமா? ஓகே.
போ.
ஜாலியா இருக்கேன்.
ஜாலியாக இருக்கா? குளிச்சுட்டு வந்துரு.
சோப்பு.
சோப்பு போடணும் தான். சோப்பு போடாமல் எப்படி குளிப்பேன்? உங்கள் சோப்பு எடுத்துக்கோங்க. பேபி சோப்பு எடுத்துக்கோங்க. நீனா குட்டி பேபியா? ஆ, பேபியா நீனு? உட்காந்து குளி, கிட்டக்க ஊத்திக்கோ. பக்கெட் ஃபுல்லா தண்ணி பிடி முதல்ல.
இது உள்ள தண்ணி ஊத்த வேணா?
வேணாம்.
ஊத்தணும்.
சரி, கிட்டக்க நவுத்திக்க பக்கெட்டை. வெயிலா இருக்கு பாரு, நிக்க முடியல அம்மா. சீக்கிரம் குளிச்சுட்டு வா.
நீங்க
போதும் வெற்றி, போதும்.
குளிக்கவா?
குளி, கிட்டக்க நவுத்து உக்காந்துட்டு குளி.
குளிக்கல.
என்னை கத்த வைக்காத. அம்மா சொல்றத பொறுமையா காது கொடுத்து கேளு. பக்கெட்டை என்ன கிட்டக்க நவுத்து. காதுல விழுதா இல்லையா வெற்றி?
நான் வாய்க்க குளிக்கிறதுனால.
ஏ ஏ அங்க அங்க துப்பு. அம்மா நடக்கணும்ல.
விடுங்க. பாத்தீங்களா?
சோப்பு போட்டு, சோப்பு போட்டு, சோப்பு போட்டு, சோப்பு போட்டு.
காதுல தான் தண்ணி போச்சேன். இல்லையா?
சாப்பாடு.
மேலே அந்த வேலையை முடிச்சுட்டு வரதுக்குள்ளே மணி 10 ஆயிடுச்சு. சாதனா வந்து பார்த்திங்கன்னா அவன் ஏஞ்சி டிவி பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறமா நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா சாதனா வந்து பாத்திரம் விளக்கி வச்சுருக்கிறதுலாம் எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன். அதை எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அப்புறம் 3 பேர் வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் அப்புறம் ரெஸ்ட் எடுக்க போயிட்டேங்க. சுத்தமாக வந்து முடியவே இல்லை. வெயிலில் வேறு துணி துவைச்சது வேறு முடியவே இல்லை. நான் ஃபுல்லாக ஈவினிங் வரைக்குமே வந்து எந்த வேலையுமே வந்து செய்யலைங்க. நல்லா ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். இடையில சாதனா குட்டி தான் வந்து அப்போ டீ போட்டு கொடுத்தா. நல்லா தூக்கமும் வருது, தூங்கவும் வந்து விட மாட்டேங்கிறான் வெற்றி குட்டி. பசங்க வீட்டில் இருந்தாலே வந்து மேக்ஸிமம் வந்து தூங்க முடியாதுங்க. அது எங்கள் வெற்றி குட்டி சொல்லவே தேவையில்லை. ஒன்று இங்கே வந்து ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருப்பான் எங்கிட்ட, அப்படி இல்லைன்னா சாதனா கிட்ட வம்பு பண்ணிகிட்டு இருப்பான். 2 பேரும் வந்து கத்திக்கிட்டே இருப்பாங்க, தூங்கவே வந்து முடியாது. வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப்பில் வந்து அக்காவோட வீடியோஸ் வந்து இருக்கும். அவள் டான்ஸ் ஆடுறது, இது வந்து ஒரு காமெடி வந்து காமெடி வீடியோ. இது சிவகார்த்திகேயன் சூரி காமெடியோட வீடியோ. அது சாப்பிட்றது மாரி இருக்கிறது. அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். நானும் அவங்க கூட வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டோட நான் வந்து காமிச்சேன்னா காப்பிரைட் கிளைம் வரும். அதனால தான் அப்படியே வந்து நான் அந்த பாட்டெலாம் காமிக்காமல் அப்படியே அது சாதனா ஆடுறதை வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நினைக்கிறேன், சம்மருக்கு லீவுக்கு போயிருந்தப்போ அம்மா வீட்டில் வந்து எடுத்த வீடியோஸ் இதெல்லாம். சாதனாக்கு வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டான்ஸ் வந்து நல்லா வருங்க, நல்லா ஆடுவாள். ஒரு டான்ஸை வந்து பார்த்தோன்னா அவங்க என்ன ஸ்டெப் வந்து போடுறாங்களோ அதே ஸ்டெப் அப்படியே வந்து பார்த்து போடுவாள். பரதநாட்டியம் கிளாஸும் வந்து போயிட்டுருந்தேன். அங்கே இப்போ அந்த அந்த கொரோனா டைம் அந்த டைமில் வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்ததுனால அப்புறம் போயிட்டு கொண்டு விட்டுட்டு வரதுக்கு வந்து டைமிங் வந்து செட் ஆகலை. அவளுக்கு அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் வந்து இப்போ அதில் வந்து நான் சேர்க்கல. ஆனால் என்னோடய ஃப்ரெண்டோட பசங்களை வந்து போயிட்டுருக்காங்க. வெஸ்டர்ன் நல்லா ஆடுறாளே, சரி கிளாஸ் போறியாடான்னு கேட்டாலும் அவளும் அதுவும் வேண்டாம், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டா. சரி அவளுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டோ அதை பண்ணட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். வெற்றிக்குட்டி பார்த்திங்கன்னா இந்த லேப்டாப்பில் இருக்கிறது வந்து இன்னொரு ஃபோனில் வந்து காப்பி பண்ணி தர சொன்னால் நான் தரமாட்டேங்கிறனால அந்த ஃபோன்லேருந்து பார்த்திங்கன்னா அவள் வந்து இந்த லேப்டாப்பில் ஓடுறது வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். அதை எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபோனில் வந்து பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் வீடியோ எடிட் பண்ணுறது, வாய்ஸ் கொடுக்குறதுன்னு அப்படியே வந்து போயிட்டு இருந்ததுங்க. ஆனால் தூங்க இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்காக தான் திருப்பி வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்சம் ஃபுல்லாக வந்து ரெஸ்ட் எடுத்ததுனால அதுக்கப்புறம் கொஞ்சம் உடம்பு வந்து நல்லா ஆயிடுச்சு. வழக்கம் போல் அப்புறம் என்னோடய ரொட்டீனை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையிலேருந்து சேர்ந்த பாத்திரம் தாங்க இது. அதை விளக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா சூடாக தண்ணி வச்சு நல்லா சுட சுட குளிச்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ் ஆகிடுச்சு. கோயிலுக்கு போகலான்ட்டு இருக்கிறோம். கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போயிட்டு வர வேலை இருக்குது. டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கிளம்பணும். அதுக்கப்புறம் வந்து நான் வீடியோஸ் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் என்னோடய வேலைகள் எப்படி போயிட்டு இருந்தது, என்னென்ன பண்ணிட்டுருங்கிறதெல்லாம் வந்து நான் நாளைக்கு விலாகில் வந்து கண்டினியூ பண்ணுறேன். இதுக்கப்புறம் உள்ள வீடியோஸ் வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த சிக்கன் ரெசிபி உள்ள வீடியோ தான், பார்க்காதீங்க, நீங்கள் அந்த வீடியோ வந்து பாருங்கள். இந்த வீடியோவை நான் இதோட நான் முடிச்சுக்கிறேன்.